வருஷத்துக்கு ஒரு தடவை முழு குடும்பமும் சேர்ந்து என்ன செய்வாங்க? வருஷ கத்முல் குர்ஆன், வருஷ கத்தம் பண்ணுவாங்க, ஏற்பாடு பண்ணுவாங்க. முழு ஃபேமிலியும் ஒன்று சேருவாங்க. ஒன்று சேர்ந்து குடும்பத்தில் மௌத்தா போனவங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்து என்ன செய்வாங்க? அந்த குடும்பத்தில் மௌத்தா போனவர்களுடைய பேர்ல குர்ஆன் ஓதுவாங்க. காலையில இருந்து பகல் வரைக்கும் எல்லாரும் குர்ஆன் ஓதுவாங்க. பெண்கள் தலையில துணியை போட்டு குர்ஆன் ஓதுவாங்க. பகலைக்கு குடும்பங்கள் எல்லாரும் உட்கார்ந்து அப்படியே சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போவாங்க. இப்ப அதெல்லாம் வானம் வானம் பண்ணாங்க. அதுக்கு என்ன செஞ்சாங்க? எல்லாரும் நல்ல வழியோட தேர்ந்தெடுக்க கெட் டுகெதர் ஒன்று தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. என்ன நடக்குது போய்த்து பாருங்க. நானும் 2-3 போயிருக்கிறேன். நல்ல பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அதுல வேற பாட்டு போட்டு டான்ஸ் ஆடின பிறகு அறிவிப்பாளர் சொல்றார், ஜசாக்குமுல்லாஹு ஹைரா, சிறந்த முறையில் ஆடினீர்கள், அடுத்த வருஷம் இன்னும் சிறந்த முறையில் ஆடுவதற்கு அல்லாஹ் அவருக்கு பரக்கத்து செய்யட்டுமாக. இதுதான்.